ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with shiya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா, குழந்தைகளுக்குலாம் ஃபேவரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அது என்னன்னா அரிசி லட்டு. அதை ரொம்பவே டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரிசி லட்டு செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. சர்க்கரை ஒரு அரை கப்பு, கொஞ்சம் அதிகமாக இனிப்பு வேணும்னா ஒரு 3/4 கப்பு சேர்த்துக்கோங்க. அரிசி 1 கப்பு, நார்மலாக நம்ம வீட்டில் சாப்பாடு செய்வோம்ல அந்த அரிசி தான், புழுங்கல் அரிசி. தேங்காய் துருவல் ஒரு அரை கப்பு, பின்னாடி இருக்க அந்த ப்ரௌன்லாம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. நெய் 1 டேபிள் ஸ்பூனு, முந்திரி ஒரு 6. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஒரு கடாயில் ஃபஸ்ட்டு அரிசியை வறுத்து எடுத்துடலாங்க. அடுப்பு மிதமான தீயிலே வச்சு வறுத்துக்கோங்க, இல்லைன்னா கருகிரும். அப்புறம் அந்த லட்டே வந்து கருகுன ஸ்மெல் வரும். இங்க பாருங்க, இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வறுத்தாலே போதும். இப்போ வேற பாத்திரத்தில் இதை மாற்றி எடுத்துடலாம். அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூனு நெய் ஊற்றி முந்திரியை வறுத்து எடுத்துக்குவோம். நெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதில் முந்திரியை சேர்த்துடலாம். இந்த மாதிரி நெய் சேர்த்து பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க அந்த லட்டு, வாசனையும் சூப்பராக இருக்கும். முந்திரி இந்த அளவுக்கு வறுத்தாலே போதுங்க. இப்போ இதை வேற பாத்திரத்தில் மாற்றிடலாம். நம்ம தேங்காய் துருவலை எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை வந்து மிக்சியில் லைட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பை வந்து மிதமான தீயிலே வச்சிருங்க. அந்த ஈரப்பதம் மட்டும் போனாலே போதும். இந்த அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் ஆகி வறுத்தாலே போதுங்க. கைவிடாமல் கொஞ்சம் வறுத்துக்கிட்டே இருங்க, இல்லைன்னா வந்து கருகிரும் தேங்காய் துருவல். அந்த ஈரப்பதம் போய் இங்கே பாருங்க உதிரியாக வரணும். கையை தொட்டு பார்த்தோம்னா நமக்கு தெரியும். அவ்வளோதான். இது வேற பிளேட்ல மாத்திரலாம். அரிசி வறுத்து வச்சிருந்தோம்ல, அது நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து அதை அரைச்சிக்குவோம். அரிசியை வறுக்கும் போதுங்க கைவிடாம வறுத்துக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப கருகிரும். தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். பாருங்க, இந்த மாதிரி அரைச்சி எடுத்தா போதும். லைட்டா குருண மாதிரி இருக்கணும், ரொம்பவும் நைஸா அரைச்சிடாதீங்க. ஒரு கடாயில 1.25 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா சூடாகட்டும், வெயிட் பண்ணலாங்க. தண்ணி நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதுல சர்க்கரை சேர்த்துடலாம். சர்க்கரை கொஞ்சம் நல்லா கரையணுங்க, வெயிட் பண்ணுவோம். இதுக்கு பாகுபதெல்லாம் தேவையில்ல, சர்க்கரை கரைஞ்சாலே போதும். சர்க்கரை சேர்த்துருந்தோம்ல, அது வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ ஒரு பிஞ்ச் அளவுக்கு டேபிள் சால்ட் சேர்த்துக்கலாம். இது மாதிரி சேர்த்தோம்னாக்கா இனிப்பு கொஞ்சம் தூக்கி கொடுக்கும், அதுக்காக. இப்போ அரிசியை வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல, அது இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லாட்டி கட்டி விழுந்துரும்.
கைவிடாமல் கிண்டி விடுங்க. கொஞ்சம் நல்லா கெட்டி கொடுக்குற வரைக்கும் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. அவ்வளோதான். இது செய்யறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாதுங்க. ஒரு 1/4 மணி நேரம் இருந்தாலே போதும், செஞ்சிடலாம். ரொம்பவும் சூப்பராக இருக்கும் இந்த ஸ்வீட்டு. அவ்வளோதான் பாருங்க, கட்டிலாம் எதுவும் இல்லை. அரிசி வறுத்து சேர்த்ததுனால அந்த வாசனையே சூப்பராக இருக்குங்க. இப்போ லாஸ்ட்டாக நம்ம வந்து நெய் முந்திரி வறுத்து வச்சிருந்தோம்ல, அதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இது ஆறுனதையும் லட்டு மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்குவோம். ஆறட்டுங்க, வெயிட் பண்ணுவோம். பாருங்க, சூடு நல்லா ஆறிடுச்சு. கை பொறுக்கிற அளவுக்கு இருக்கு. இப்போ உருண்டை உருட்டி எடுத்துக்கலாம். இது ஒரு வாரத்துக்கு கூட கெட்டு போகாம இருக்குங்க செஞ்சு வச்சுட்டா. பாருங்க, உருண்டை பிடிச்சாச்சு. மீதம் உள்ள எல்லா மாவையுமே இது மாதிரி உருண்டை உருட்டி எடுத்துக்குவோங்க. பாருங்க, லட்டை பிடிச்சி எடுத்தாச்சு. இப்போ தேங்காய் துருவல் இருந்ததுல அதில் வந்து டிப் பண்ணி எடுத்துருவோம். இந்த மாதிரி தேங்காய் துருவலை டிப் பண்ணி சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. மீதம் உள்ளதை எல்லாத்தையுமே இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்துக்குவோங்க. பாருங்க, எல்லா லட்டுமே பிடிச்சி எடுத்தாச்சு. பார்க்கவே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு. இது செய்யறதுக்கு ஒரு 1/4 மணி நேரம் இருந்தாலே போதுங்க, செஞ்சிடலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் இருந்தாலே போதும், ஒரு சூப்பரான அரிசி லட்டு தயாராயிருச்சு. அரிசியை வச்சு லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோங்க. உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைகள் வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Bye friends.